அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் முக்கியமான பதிவாகும். ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, தொழில் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. தொழில் அப்படிங்கிறத என்ன தொழில் பார்க்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். இதுதான் நூறு பர்சன்ட் உத்தரவாதம்னு சொல்ல மாட்டேன். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு எங்கே இருக்கிறாருன்னு பாரு. ராகு உங்களுடைய லக்கணத்துக்கு எந்த இடத்து எந்த இடத்துல இருக்காருன்னு பாரு. அந்த லக்கணத்துலேருந்து எத்தனாவது கட்டத்தில் இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டு, இப்போ ஒருத்தருக்கு வந்து மேச லக்கணம்னு வைங்க. மேச லக்கணத்துக்கு ஆறில் ராகு இருக்காருன்னா கன்னியில் இருக்காருன்னு அர்த்தம். மேச லக்கணம் வேண்டாம், மேச லக்கணம் வேண்டாம். ஒருத்தர் வந்து கன்னி லக்கணம்னு வைங்க. அப்போ கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் ஆறாம் இடத்துல இருக்கார். கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், மகரம் கும்பம், ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ காலபுருஷ லக்கணமாகிய மேசத்திற்கு மேசத்திலேருந்து ஆறு கட்டம் எது அப்படின்னா கன்னி. அவர் அது சார்ந்த தொழில் தான் பார்ப்பார். அது சார்ந்த தொழில் தான் அவருக்கு செட் ஆகும். அப்போ ராகு நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடத்தில் இருக்கிறாரோ அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா, காலபுருஷன் லக்கணத்துக்கு அது எத்தனாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் தான் உங்களுக்கு என்ன சொல்லலான்னா வந்து அமையும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பரீட்சித்து பாருங்கள், பரீட்சித்து பாருங்கள். அப்போ பரீட்சித்து பார்க்காமல் வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, இப்போ எனக்கு ராகு இருக்கின்ற இடத்திற்கு வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழில் வந்து என்ன சொன்னான்னா இன்றைக்கு வரைக்கும் அதுதான் வாயால் பேசுகிறது தான் பேசுகிறது. இந்த அமைப்பு உத்தியோகம் பார்த்ததுக்கு உண்டான அங்கே ஒரு கிரகம் இருக்கிறது, அதெல்லாம் ஓகே, கரெக்டாக செட் ஆகுது. மற்றவர்களுக்கு இது செட் ஆகுதா செட் ஆகலையா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உத்தரவாதமாக சொல்ல முடியாது. ஒரு ஷார்ட்டுவான ஒரு வே, இந்த ஷார்ட்டான வே ராகு எங்கே இருக்கிறது லக்கணத்துக்கு, நம்ம லக்கணத்திற்கு, அதை எண்ணி வந்து என்ன சொன்னால் காலபுருஷ லக்கணத்துக்கு மேசத்துலேருந்து அது எத்தனாம் இடமோ அந்த தொழிலை சொல்லுங்கள், பண்ணுங்கன்னு சொல்லுங்கள், பண்ணிக்கிட்டு இருக்கலாம் இருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அது என்ன சொன்னான்னா உங்களுக்கு நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ வந்து என்ன சொன்னால் ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால் கும்ப லக்கணம், ராகு வந்து என்ன சொன்னான்னா ஆறில். அப்போ காலபுருஷனுக்கு ஆறு எது எது அப்படின்னு சொல்லி வரும்போது கன்னி. அப்போ கன்னி என்பது என்ன சொன்ன கன்னி என்பது என்ன சொன்னான்னா வந்து ஒரு காலபுருஷனுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு.
காலபுருஷனுடைய ருண ருணரோக சத்துரு. அப்போ கும்பலக்கணத்திற்கு ஆறில் ராகு, ஆறில் ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது மேச லக்கணத்திற்கு அந்த ராகு எங்கே வரும்னா கன்னியில் வரும். கன்னி என்பது போராட்டம், பிரச்சனை, நோய், நொடி, கஷ்டம் அப்படிங்கிறதான கன்னி ஆறாம் இடத்தை எடுப்போம். அப்போ அந்த நபர் என்ன செய்கிறாருன்னா டாக்டராக இருக்கார். கரெக்டாக வந்துடுச்சா? இதே மாதிரி வந்து என்ன சொன்னால் நம்ம கொஞ்சம் நுணுக்கமாக எடுக்க பார்க்கணும். நுணுக்கமாக நுணுக்கமாக எடுக்கணும். ஒரு ஜாதகருக்கு ஒரு ஜாத ஜாதகருக்கு கும்பலக்கணம் பத்தில் ராகு. அப்போ மேசத்துலேருந்து பத்தாம் இடம் என்ன சொன்னால் மகரம். அப்போ மகரம் என்பது என்ன சொல்கிறான்னா காலபுருஷனுடைய பத்தாம் இடமே வரும், பத்தாம் இடமே வருது. அப்போ பத்தாம் இடம் பத்தாம் இடம் அந்த இடத்துல உச்சமாகிற கிரகம் யார்? அந்த பத்தாம் இடத்துல உச்சமாகிற கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அற்புதமான வந்து ஒரு இதாக இருக்குன்னா அது சார்ந்த துறைகளைத்தான் அது வந்து விடும், விடாது. என்ன காரணம்னா அந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரத்தங்களுடைய தோஷத்தை பாருங்கள். உத்திராடம் இருக்கிறது, திருவோணம் இருக்கிறது, அங்கே யார் இருக்கா? அவிட்டம் இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா உத்திராடம் குரு சாபம் பெற்ற நட்சத்திரம், திருவோணம் சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம், அவிட்டம் சனி சாபம் பெற்ற நட்சத்திரம். இதில் என்ன வரும்னு சார், பெரும்பணத்திற்கு அதிபதி யார்? குரு. சிறுபணத்திற்கு அதிபதி யார்? குரு. அவிட்டம் என்று சொன்னால் என்னது? தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம். அப்போ என்ன சொன்னால் பேங்க்கில் வேலை. சிறுபணமும் பெருபணமும் எங்கே இருக்குது? பேங்க்கில் இருக்குது. அவிட்டம் என்பது என்ன சொன்னா தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும்னு சொல்லியிருக்கேன். அப்போ அவிட்டம் என்பது தங்கமாகும், பேங்க்கில் ஒன்று தான் அடவு வைக்க போகும். இப்படி எடுக்கணும். அதை மைண்டுட்டாக எடுத்தால் இருக்கும். மட்டும் மொத்தத்துக்கு என்ன சொன்னால் மகர வீடு அப்படின்னு. மகரம் என்று சொன்னால் தண்ணீரும் மண்ணும் சேர்ந்த கலவை. கடல் தண்ணி இப்படி வருது, இங்கிட்டு மண் இருக்குது. அப்போ என்ன சார், தண்ணீரும் மண்ணும் சேர்ந்தால் என்னது? தண்ணீர் தண்ணீரும் மண்ணும் தான் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சக்தி மண்ணுக்கும் தண்ணீருக்கும் தான் உண்டு, நெருப்புக்கும் காற்றுக்கும் கிடையாது. அதனால தான் பஞ்சபூத தத்துவங்களை வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்து பிடிச்சி வந்து இது ஒரு இது ஒரு செக்கப் தான். இளம் ஜோதிடர்களுக்கு கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. அதனால் நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு அது பிடிபடக்கூடிய அளவில் தான் இருக்கும். அப்போ பிடிபடக்கூடிய அளவில் தான் இருக்கும் அப்படின்னா பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னேன்னா இது ஒரு ஜோதிட உபயோக தகவல் தான். ஜோதிட உபயோக தகவல் அப்படின்னு சொல்லி வரும்போது இதை நாம் வந்து இலகுவாக ஒரு ஒரு இதுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். ஒருத்தர் வந்து தொழில் என்ன தொழில் வைக்க வைக்கிறதுக்கு திண்டாடி கொண்டிருப்பார்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா நம்ம லக்கணத்துக்கு ராகு எங்கே இருக்கிறான்? ஏன்னா ராகு வச்சு தான் நீங்கள் பெரிய யோகத்தை அடைய முடியும். அவரை வச்சு தான் வீழ்ச்சியும் அடைய போகிறீங்க. ஆனால் அவர் எப்பயுமே வந்து என்ன கொடுப்பார், கெடுப்பார். ஆனால் நம்ம கவனமாக இருந்துக்கணும். அப்போ ராகு எந்த இடத்தில் இருக்கிறானோ லக்கணத்திற்கு அதை எண்ணி வந்து மேசத்துலேருந்து எண்ணுங்க. அந்த தொழிலை பாருங்கள், என்ன செய்யும்னா இழப்பீடு வராது. இழப்பீடு உறுதியாக வராது. ஏன் வராதுன்னா உறுதியாக வராது. இழப்பீடுகள் உறுதியாக வராது. என்ன காரணம்னா அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு வந்து ஒரு பலம் உள்ளவன் தான். அவனை வச்சு தான் இன்றைக்கி ஆசை எல்லாமே நடக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஹாப்பினஸ் எல்லாத்துக்குமே காரத்துவம் ராகு தான். அதனால் ராகுவை பயன்படுத்தி வந்து என்ன சொன்னான்னா வெற்றி பெறும் வழியை பாருங்கள். ராகு இருக்கின்ற இடம் வந்து வளர்ச்சியை தான் கொடுக்கும். ராகு இருக்கின்ற இடம் வளர்ச்சியை தான் கொடுக்கும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. ஆனால் அது வந்து இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. இது ராகுவுடைய ஒரு அற்புதமான ரகசியம். இதை வந்து எல்லாம் நிறையா பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும். சரி, அந்த கட்டங்களுடைய தன்மைகளை உங்களுக்கு கணக்கு பார்க்க முடியலைன்னா அந்த கட்டத்தில் இருக்கிற மூணு கிரகம் இருக்கும் இல்லையா, மூணு கிரகத்திற்கு மூணு தோஷம் இருக்கும். அந்த மூணு தோஷத்தில் உள்ள ஒரு தொ தொழிலை வந்து இவங்க பார்த்துட்ருப்பாங்க, உறுதியாக பார்த்துட்ருப்பாங்க. அப்போ பார்த்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா கண்டிப்பாக இப்படியெல்லாம் செக் பண்ணிப்பாங்க. அந்த மூணு நட்சத்திரத்துக்குள்ளே வந்து ஒரு தொழில் வந்து என்ன செய்யும், இவங்களுக்கு செட் ஆகும். அதனால் ராகு இருக்கின்ற இடத்திற்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடம் என்று சொல்லி மேசத்துக்கு எத்தனாம் இடம் வருகிறதோ அதுவே அந்த தொழிலை வந்து இவர் தொண்ணூறு பர்சன்ட் பார்ப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.